அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் ஒரு 50 cent பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. நம்ம அந்த பூமி தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த பூமி கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்குதுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 சென்ட்டுங்க. 50 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா 50 cent பார்த்தீங்கன்னா சைட் பர்பஸ்க்கே ஆகுங்க. பக்கத்துலையெல்லாம் பாருங்கள் வீடுங்க. இது பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டியே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குது. நீங்கள் இதில் 25 25 சென்ட் வேணாலும் பிரித்து கொடுக்குறாங்க. இல்லை நம்ம ஒட்டுக்கா வேணாலும் 50 சென்ட் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு 50 சென்ட்டுக்கு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சி வச்சு ஒரு 150 அடி வருங்க. 150 அடி தார் ரோடு பேஸோடு உங்களுக்கு சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்து இந்த லேண்ட் பார்த்து லொக்கேட் ஆகிக்குது. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. பஸ் ரூட்டுங்க. பஸ் ஸ்டாப் நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் வில்லேஜுங்க. வில்லேஜ் தொட்ட மாதிரி இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இது வந்து மல்டி பர்பஸ் லேண்டுங்க. எல்லா பர்பஸ்க்குமே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிள் ஆகு. ஒரு கம்பெனி போடணும், இல்லை சைட் பர்பஸ்க்கு 25 cent வாங்கி ஃபார்ம் லேண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்குள்ள எல்லாத்துக்குமே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. இது உங்களுக்கு ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.